The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். திருப்பரங்குன்றம் விவகாரம் முடிஞ்சிருச்சு, இனிமேல்ட்டு அதுல எதுவுமே நடக்காது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா திமுக இந்த விவகாரத்தை முடிக்கிறதா இல்லை. அவங்க டெல்லியில இது சம்பந்தமா ரெண்டு முக்கியமான விஷயங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை தீபம் அப்படின்றது கடந்த வருடங்கள்ல எப்பவும் ஏற்றப்படக்கூடிய இடத்துலயே தான் இந்த வருஷமும் ஏற்றப்படும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு தேர்தல் வரனாலயா என்னன்னு தெரியல, இந்து அமைப்புகள், குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியுடைய பின்னணியில் இயங்கக்கூடிய இந்து அமைப்புகள் இல்ல இல்ல வேற ஒரு இடத்துல தர்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய 15 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பத்துல தான் அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றணும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான குரலை கொடுத்திருந்தாங்க. இதுக்கு அடிப்படையான விஷயம் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதியான gr swaminathan அவர்கள் கொடுத்த மிக முக்கியமான அந்த உத்தரவு. அதாவது அந்த கல்தூண் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல தான் கார்த்திகை தீபத்தை ஏற்றணும் அப்படின்ற ஒரு உத்தரவை அவர் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா தமிழ்நாடு கவர்மெண்ட் உடனடியாக சென்னை ஹைகோர்ட்டுடைய டிவிஷன் பெஞ்ச் இரு நீதிபதிகள் அமர்வில் அப்பீல் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த அப்பீல் மனுவை விசாரித்த இரு நீதிபதிகளும் திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தனி நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுத்தாரோ அதை அமல்படுத்துங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இது தமிழ்நாட்டில் ஒரு விதமான பதற்ற நிலை, சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனை, கம்யூனல் ஹார்மோனியை பாதிக்கக்கூடிய விஷயம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், மதம் சார்ந்த ஒரு மோதல் எங்க ஏற்பட்டுருமோ அப்படின்ற ஒரு அச்சம் அப்படின்றது இருந்துட்டு இருந்தது. இது அத்தனைக்கும் யாரு காரணம் அப்படின்னு பார்த்தா அந்த சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதியான gr swaminathan அவர்கள் தான். இவர் இந்த வழக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்லையும் இப்படியான மதம் சார்ந்த விவகாரங்கள்ல சில சர்ச்சைக்குரிய வகையிலான தீர்ப்புகள் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. ஏன் சில வழக்குகள்ல உச்ச நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு வந்து gr swaminathan அவர்களுடைய அந்த கொடுக்கப்பட்ட தீர்ப்பை உச்ச நீதிமன்றமே ரத்தும் செஞ்சிருக்கிறாங்க. அது கடந்த கால நிகழ்வுகளா இருந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியா சர்ச்சைகள்ல இருக்கக்கூடிய gr swaminathan அவர்களை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க திமுக. இதுக்காக அவங்க நாடாளுமன்றத்துல சில முக்கியமான நகர்வுகள்லாம் மேற்கொண்டாங்க. இது வெறும் தமிழ்நாடு அரசியல் சார்ந்த விஷயமா மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணியே ஒரு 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 கன்ஃபியூஷன்ல இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி அப்படின்றது ஒண்ணு இல்லை அப்படின்ற ஒரு பிம்பம் இருந்துட்டு இருந்த சூழல்ல அதை உடைக்கக்கூடிய, அதை மாற்றி அமைக்கக்கூடிய விஷயமாகவும் இது மாறி இருக்கு. எப்படின்றத சொல்றேன். இந்த gr swaminathan அவர்களை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு impeachment மோஷன் அப்படின்றத கொண்டு வரணும். இது எங்க கொண்டு வரணும்? மக்களவையில கொண்டு வரணும். மக்களவையில இதுக்கான ஒரு லெட்டர் அப்படின்றத மக்களவை சபாநாயகரான ஓம் பிர்லா அவர்கள்ட்ட கொடுக்கணும். அப்படி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட நம்பர்ஸ்ல எதிர்கட்சியை சேர்ந்த இல்லாட்டி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கையொப்பம் அப்படின்றது தேவைப்படும். எல்லாரும் என்ன நினைச்சாங்க, திமுகவுடைய இந்த முயற்சிக்கு பெரும்பாலும் ஒரு ஆதரவு அப்படின்றது கிடைக்காது. குறிப்பா காங்கிரஸ் கட்சி இந்த விவகாரத்துல ஆரம்பத்துல இருந்தே அமைதியா இருக்கிறாங்க. அதனால இந்த விஷயத்துல கையெழுத்து எதுவும் போட மாட்டாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பாராத விதத்துல காங்கிரஸ் கட்சியுடைய மிகப்பெரிய ஆதரவு அப்படின்றது திமுகவுடைய இந்த முயற்சிக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் பிரியங்கா காந்தி அவர்களே அந்த கடிதத்துல கையொப்பமிட்டிருக்கிறாங்க. வெறும் பிரியங்கா காந்தி மட்டும் இல்ல, பாஜகவை கடுமையா எதிர்க்கக்கூடிய, குறிப்பா இந்த மதம் சார்ந்த விவகாரங்கள்ல எதிர்க்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முன்னாள் முதல்வரான இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி தலைவரான Akhilesh Yadav அவர்களும் கையொப்பம் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஒரு மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் தலையிட மாட்டாங்க. ஏன்னா மற்ற மாநிலங்கள் அது அவங்களுக்கு ஒரு வேளை டேமேஜ் ஏற்படுத்தலாம் அப்படின்றதுக்காக அமைதியா இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படின்னு இடதுசாரிகள் அத்தனை பேருமே திமுகவுக்கு இந்த ஆதரவு அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா 120க்கும் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுகவுடைய இந்த முயற்சிக்கு கை கொடுத்து கையொப்பம் அப்படின்றத போட்டு கொடுத்திருக்கிறாங்க. அந்த கடிதத்தை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள்கிட்ட இவங்க எல்லாரும் சேர்ந்து, வெறும் திமுக மட்டும் போய் அந்த லெட்டரை கொடுத்திருந்தாங்கன்னா கூட தெரியாது. ஆனா அதுக்கான போட்டோகிராஃப், வீடியோகிராஃப் எவிடன்ஸ் எல்லாம் வெளியே போகணும், இது பத்தின ஒரு பெரிய செய்தி வெளியே போகணும், மக்கள்கிட்ட போகணும் அப்படின்றதுக்காக இவங்க எல்லாருமே கூட்டா போய், யார் யாரு, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ், தொல் திருமாவளவன், அதே மாதிரி மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், இப்படின்னு எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒட்டு மொத்தமா போய் அந்த லெட்டர் அப்படின்றத சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ உடனே இன்னொரு கேள்வி எழும், இந்த தகுதி நீக்க நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா gr swaminathan அவர்களை தகுதி நீக்கம் பண்ணிடுவாங்களா அப்படின்னு. இது சபாநாயகருடைய தனி அதிகாரத்துக்கு உட்பட்டது. இப்படியான இம்பீச்மெண்ட் மோஷன்களை எடுக்கிறதா இல்லை வேணாமா அப்படின்றத சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இப்படியான 2 இம்பீச்மெண்ட் மோஷன்கள் அப்படின்றது இன்னும் கிடப்பிலேயே தான் கிடக்குது. குறிப்பா அலகாபாத் ஹைகோர்ட்டை சேர்ந்த ஒரு நீதிபதி ஒருத்தர் ஒரு RSS அமைப்புடைய ஒரு இந்துத்துவ அமைப்புடைய ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் விரோதம் ஏற்படுத்தக்கூடிய வகையில பேசியிருந்தாரு. அவரை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அப்படின்றது ஏற்கனவே அப்ப துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர்ட்ட கொடுக்கப்பட்டிருந்தது. அது அப்படியே நிலுவையில் இருக்கு. அதே மாதிரி டெல்லியில உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் லஞ்சம் வாங்கின புகாரில் அவரை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல லோக்சபாலையும் அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்தது, ராஜ்யசபாலையும் இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்தது. இன்னும் சொல்ல போனா அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஏத்துக்கிட்டாரு அப்படின்றதுதான் பிரச்சனையாவே இருந்து அதுக்கப்புறம் அவர் ராஜினாமால செஞ்சிருந்தார். இப்படி ஒட்டு மொத்தமா இம்பீச்மெண்ட் மோஷன்கள் அப்படின்றத இவங்க எப்பவுமே கிடப்புல தான் போட்டு வைப்பாங்க. அன்லெஸ் அன்டில் அது ரொம்ப தீவிரமா இருக்காத பட்சத்தை வரைக்கும் அதை அவங்க எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இப்படி இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வெறும் தமிழ்நாடு அரசியல் மட்டும் இல்லாம தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சலசலப்புகளையும் போக்கக்கூடிய அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் அவங்க வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க.
ரெண்டாவது விஷயம், உச்சநீதிமன்றத்துல திமுக செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள். ஏற்கனவே தெரியும், சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு அப்பீல் அப்படின்றத ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஆனா ரொம்ப கிளவரா அந்த கேஸை உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு கொண்டு வராம அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் டிஃபெக்ட்ஸ், அதாவது மனுக்கள்ல ஏதாவது பிழைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை உச்சநீதிமன்றம் விசாரணைக்காக பட்டியலிட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த விஷயம் அப்படின்றதும் பட்டியலிடப்படலை. ஆனா அப்பீல் அப்படின்றது ரொம்ப அவசர அவசரமா அவங்க கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது சென்னை ஹைகோர்ட் ஆர்டர் போட்ட அன்னைக்கே இரவே வந்து அவங்க சென்னை உச்சநீதிமன்றத்தில் அப்பீலா வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதை விசாரணைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடாமல் இருக்கிறாங்க. இதுல 2-3 விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, இந்த விஷயம் இனி திருப்பரங்குன்றத்துல அந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது இந்த வருஷம் ஏற்ற முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஏத்துறதுக்கு உத்தரவு போடுறாங்க அப்படின்னா அது ஆகம விதிகளுக்கு எதிராக இருக்கும் அப்படின்றதுனால அப்படி பண்ண முடியாது. ஆனா சென்னை ஹைகோர்ட் சொல்லியும் அந்த தீபத்தை ஏற்றாம இருந்ததற்கு மிக முக்கியமான காரணமா தமிழ்நாடு அரசு கையில வச்சிருந்த விஷயம் அப்படின்றது, சுப்ரீம் கோர்ட்ல நாங்க இப்படி ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்கிறோம், அதனால நீங்க விசாரிக்காதீங்க அப்படின்னு. அதனாலதான் சென்னை ஹைகோர்ட்டும் அது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை எதுவும் மேற்கொள்ளாம இருந்தாங்க. இப்போ இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்காங்கல்ல உச்சநீதிமன்றத்துல, அந்த அப்பீலை திரும்ப பெறுவதற்கு அவங்க முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல்கள் அப்படின்றது சொல்லப்படுது. ஏற்கனவே சென்னை ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாம சுப்ரீம் கோர்ட்டும் இந்த விஷயத்துல தலையிட வேண்டாம், நாங்க சென்னை ஹைகோர்ட்லயே பாத்துக்கிறோம் அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்ல போறாங்க. சரி, இதுல என்ன நடக்க போகும் அப்படின்னா, என்ன விஷயம், இந்த வருஷம் அந்த குறிப்பிட்ட இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தமிழ்நாடு அரசு அப்படின்றது இருந்தாங்க. இப்போ அது நிறைவேறிடுச்சு. காரணம், உச்சநீதிமன்றத்துல போடப்பட்ட கேஸ். இப்போ அது முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால உச்சநீதிமன்றத்துல போடப்பட்டிருக்கக்கூடிய கேஸ் அப்படின்றது தேவையில்லாததா இருக்கும். அதனால ஒருவேளை விசாரணைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதை திரும்ப பெறுவதற்கான முயற்சிகள்ல இருப்பாங்க. ஒருவேளை டிஃபெக்ட்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிருச்சு, பட்டியல் இட்டுட்டாங்க அப்படின்னா நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய் நாங்கள் இந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதை உச்சநீதிமன்றம் அவ்வளவு சுலபமா விட்டுற மாட்டாங்க, கண்டிப்பா திட்டுவாங்க, எதுக்காக இப்படி ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணீங்க, அதுக்கப்புறம் எதுக்காக இப்படி திரும்ப பெறுறீங்க அப்படின்னு. ஆனா அல்டிமேட் கோல் அப்படின்றது அந்த குறிப்பிட்ட இடத்துல விளக்கு அப்படின்றது ஏற்றப்படாம இருக்கணும். ஏன்னா அதனால சர்ச்சை எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான். அதுல தமிழ்நாடு கவர்மெண்ட் சக்சீட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒருவேளை திட்டினாலும் கூட அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா அரசியல் ரீதியில இது ஒரு பெரிய விவாத பொருளா மாறும். ஏற்கனவே gr சுவாமிநாதனுக்கு அவர்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தகுதி நீக்க நோட்டீஸ் ஆகட்டும், உச்சநீதிமன்றத்துல ஒருவேளை இந்த மனுவை திரும்ப பெறக்கூடிய முடிவை உறுதியா எடுக்கிறாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னா அதை அரசியலாக்குவாங்க பாஜக. நிச்சயமா அதை பெரிய அளவுல ஒரு பிரச்சாரங்களா கொண்டு போவாங்க. அதை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றது தான். ஏன்னா தகுதி நீக்க நோட்டீஸை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை அது வந்தாலும் கூட அது நிறைவேறாது, தகுதி நீக்கம் அப்படின்றது பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு வந்தாலும் கூட பெரிய மாற்றங்கள் எதுவும் இந்த வருஷம் வந்துடாது. இது ரெண்டு விஷயத்துல அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்க. ஆனா இதை அரசியல் ரீதியில பிரச்சாரங்களா ஒருவேளை கொண்டு போகும் பட்சத்துல அதை எப்படி திமுக சமாளிப்பாங்க அப்படின்றத எழுந்திருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஸோ ஒரே ஒரு விஷயம், அதை வச்சு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி திருப்பரங்குன்றம் விவகாரத்தை வச்சு GR சுவாமிநாதனுக்கு எகென்ஸ்டான ஒரு செக் அப்படின்றதையும் வச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணிக்கு இருக்கக்கூடிய அந்த சச்சரவுகளை முடிக்கக்கூடிய விஷயங்களையும் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்திலும் இந்த விவகாரத்தை ரொம்ப ஸ்மூத்தாகவும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா மாறி இருக்கு. பார்க்கலாம் இது என்னென்ன மாதிரியான அரசியல் ரீதியிலான அடுத்தடுத்த நகர்வுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்னு. அப்படி நடக்கும் பட்சத்தில் அதையும் நம்ம தனித்தனி வீடியோக்களாக பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.